80 மணிநேர வேலை போதும். புதிய வணிக யதார்த்தம் எல்லாவற்றையும் மாற்றுகிறது. மீண்டும் ஒரு திங்கட்கிழமை. 80 மணிநேர வேலை வாரம் உங்களை அச்சுறுத்துகிறது. உங்களுக்கு ஒரு கனவு இருக்கிறது, நீங்கள் விரும்பும் ஒன்று, ஆனால் உங்கள் வேலையோ, உங்கள் மேலதிகாரியோ, எல்லாவற்றையும் இழந்துவிடுவோம் என்ற பயமோ உங்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறது. வணிகம் என்பது அந்த கடின உழைப்பாளிகளுக்கு மட்டுமே என்று நம்புகிறீர்களா? தவறு. அந்த பழைய யதார்த்தம் அது முடிந்துவிட்டது. இன்று உங்களுக்கு பெரிய வங்கிக் கடனோ அல்லது பெரிய குழுவோ தேவையில்லை. முன்பு ஆயிரக்கணக்கில் செலவான தொழில்நுட்பம் இப்போது இலவசம். ஒரே ஒரு நபரால் ஒரு முழு துறையின் வேலையைச் செய்ய முடியும். உங்கள் வேலையை ராஜினாமா செய்யவோ அல்லது சேமிப்பை காலி செய்யவோ தேவையில்லை. நீங்கள் வெற்றியாளராக இருந்தாலும், ஒரு விளிம்பை தேடும் சிறு வணிக உரிமையாளராக இருந்தாலும், சலிப்படைந்த கனவு காண்பவராக இருந்தாலும், அல்லது தொடங்குவதற்கே பயப்படுபவராக இருந்தாலும், இந்த புத்தகம் உங்களுக்கானது. வேலையை மறுவடிவமைக்க வேண்டிய நேரம் இது. கருவிகள் உங்கள் கையில் உள்ளன. ஆபத்து மிகக் குறைவு. ஆனால் சாத்தியம்? அது எல்லாமேதான். அதைப் பற்றி கனவு காண்பதை நிறுத்துங்கள்.